ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான 80 சென்ட் தென்னந்தோப்பு. தோப்பு இருக்கும் இடம் இறச்சகுளத்திலிருந்து தாழக்குடி வரக்கூடிய ரோட்டில் வீரநாராயண மங்கலத்தில் தான் 80 சென்ட் தென்னந்தோப்பு இருக்குது. தோப்பின் பக்கத்தில் தார் ரோடு, ரோடு பக்கத்தில் ஆறு, ஆறில் எப்போதும் தண்ணி இருக்கும். தோப்பை சுற்றி முள்வேலி போட்டிருக்கு. தென்னை நட்டு கிட்டத்தட்ட 7 வருடம் இருக்கும். தென்னை எல்லாமே நல்ல காய் தரக்கூடியது. தென்னைக்கு இடையே மாமரம் வைத்திருக்காங்க. தென்னையும் மாமரமும் நிற்கக்கூடிய ஒரு அழகான தோப்பு தான் சேலுக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட்டுக்கு 1,10,000 கேட்குறாங்க. இந்த தோப்பின் பின் சைடில் வயல், வயலையும் குறைந்த ரேட்டுக்கு வாங்கலாம். தோப்புக்கு முன்னாடி ஆறு இருப்பதால் தண்ணிக்கு குறை இருக்காது. போக்குவரத்திற்கும் எந்த தடையும் இல்லை. ரோட்டு பக்கத்தில் தோப்பு இருப்பதால் எல்லா வசதியும் கொண்ட இந்த தோப்பை வாங்க விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.